F T P நேயர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான சட்டமன்ற தொகுதி வாரியான கள நிலவரங்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் நாம் இப்பொழுது பார்க்கக்கூடிய தொகுதியானது திருவள்ளுவர் சட்டமன்ற தொகுதி. இதை பற்றி ஒரு முழுமையான அலசலை இப்பொழுது நம்மோடு தெரிவிக்க வம்சி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம் சதீஷ்.
திருவள்ளுவர் சட்டமன்ற தொகுதி, அங்க இருக்கக்கூடிய கள நிலவரம் எப்படி இருக்கு, அங்க இருக்கக்கூடிய மக்களின் மனநிலை, வாக்கு அளிக்கும் சதவீதம் எப்படி இருக்கு, இதை பற்றி உங்களுடைய பார்வை.
திருவள்ளூர் கான்ஸ்டியூன்சியை பொறுத்தவரை இப்போ ஒரு செமி அர்பன் கான்ஸ்டியூன்சி, அதாவது இப்போ பார்க்க முடியுது.
ம்.
ஏன்னா கொஞ்சம் பகுதிகள் சென்னை பகுதியில் வரும், சிலது வந்து கொஞ்சம் கிராமப்புற பகுதிகள் கொஞ்சம் நிறைய இருக்கு.
ம்.
இதுல வந்து இந்த தொகுதியை பொறுத்தவரை திமுக கொஞ்சம் கன்சிஸ்டண்டா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல தோற்கின்ற தேர்தலில் கூட திமுக வெற்றி பெற்றிருக்காங்க. அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஆறு, தொண்ணூத்தாறு போன்ற தேர்தல்களில் திமுக கம்ஃபர்டபுள் பொசிஷன் இருந்திருக்காங்க. அதிமுகவுக்கு வந்து கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாகவே கொஞ்சம் வீக்கான ஒரு தொகுதியாக இருந்திருக்கு.
ம்.
ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திரு பி வி ரமணா அவர்கள், முன்னாள் அமைச்சர் பி வி ரமணா அவர்கள் வந்து கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணி கொஞ்சம் நல்ல ஓட்ஸ் கொஞ்சம் அதிமுகவுக்கு இங்கே ஒரு ஒரு கிளவுட் ஏற்படுத்தியிருக்காரு. பி வி ரமணா அப்புறம் நம்ம செய்திகளை படிச்சிருக்கோம். அவர் அமைச்சராக்குறாங்க. சில அவர் அவர் மீது சில முறைகேடுகள் இருந்தார், பதவி நீக்கம் செஞ்சாங்க. அவங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல சீட்டு கொடுக்கல. ரெண்டாயிரத்தி பதினாறுல பி வி ரமணா அவர்கள் சீட்டு கிடைச்சிருந்தா பதினாறுல கூட வெற்றி பெற்று இருப்பாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அதிமுக தோல்வி அடைகின்ற தேர்தலில் கூட கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்ட் ஓட்டை வந்து பி வி ரமணா எடுக்கிறார். அதாவது நம்ம அதிமுக சென்னை மண்டலத்தில் பொறுத்தவரை எந்தெந்த தொகுதி எல்லாமே ஒரு முப்பத்தி எட்டுக்கு மேல பர்சன்ட் மேல ஓட்டு எடுக்கிறாங்களோ அதெல்லாம் அந்த கேண்டிடேட்ல நல்ல கேண்டிடேட். ஏன்னா சென்னை முழுக்க அதிமுகவுக்கு அமைப்பு ரீதியாக அதிமுக பெரிய பலவீனம் ஆயிடுச்சு ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு.
ம்.
அவர் அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி அதிமுக வேட்பாளர்கள் வந்து முப்பத்தெட்டு பர்சன்ட் மேலே எடுத்திருக்காங்கல்ல, அவங்களும் நல்ல வேட்பாளர்கள், அவங்களும் தோத்து தான் போயிருக்காங்க. திமுக வந்து இங்கே ஸ்ட்ரக்சரலி ரொம்ப ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க.
ம்.
பட் அந்த ஒரு இதையும் கம்ப்ளீட் பண்ணி நான் நிற்கிறாங்கன்றத நாற்பது நாற்பது பர்சன்ட். ஏன்னா இவங்களுக்கு கிட்ட எதிராக திமுக ஒரு ஒரு தவறான கேண்டிடேட், மோசமான வீக்கான கேண்டிடேட் போடும்போது இவங்க எமர்ஜ் ஆகி வரலாம். அந்த மாதிரி தான் பி வி ரமணா அவர்கள் போட்டிருக்காங்க. ஆனால் திமுக சைட்லையும் திரு ராஜேந்திரன் அவர்கள் கேண்டிடேட் நினைக்கிறேன். அவரும் நல்ல கேண்டிடேட் தான். அவர் கொஞ்சம் நல்லா தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறு ஜெயிச்சாரு, இருபத்தொன்னுல அவர் ஜெயிச்சிருக்காரு. ஸோ இது வந்து இந்த தொகுதியை பொறுத்தவரை பிற கட்சிகள் இன் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தா வச்சுக்கோங்க. இதுல நான் திருத்தணியில் எக்ஸ்பிளைன் பண்ண அதே மாதிரி ஃபினாமினன் தான். பாமகவுக்கு வந்து இங்க பதினஞ்சு பர்சன்ட் ஓட்டு ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்திருக்கு.
ம்.
ஸோ பாமக உள்ள வந்ததால அதிமுக ஓட்டு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கணும், பட் பெருசாக இன்க்ரீஸ் ஆகல. கவுண்டர் கன்சால்டேஷன் இங்கே நடந்திருக்கு. இங்கே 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 இருக்க தலித் கன்சால்டேஷன் திமுக ஃபேவரபுளாக போயிருக்கு.
ம்
நம்ம திருவள்ளூர் போகிறோன்னா தெரியும், இங்கே திருப்பூவை ஜெகன்மூர்த்தி ஆதரவாளர்கள் அவங்கெல்லாம் கொஞ்சம் இருக்காங்க.
நிச்சயமா.
அவர் தம்பி கொஞ்சம் இருந்தாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த இது கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணாலும் அதையும் மீறி இந்த திமுக ஃபேவரபுளாக இந்த இங்கே இருக்க திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க தலித்கள் வாக்களிச்சிருக்காங்க. அது இந்த தொகுதியிலையும் அது அது பொருந்தும். இதில் வந்து என்னன்னா, நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் அப்படி இப்படி பார்த்தோன்னு வச்சுக்கோங்க, அதிமுக பதினெட்டு புள்ளி எட்டு பர்சன்ட் ஓட்டு எடுக்கிறாங்க, பாஜக பதினாறு புள்ளி ஏழு பர்சன்ட், திமுக ஐம்பத்தி நாலு புள்ளி நாலு பர்சன்ட், ஸோ நாம் தமிழர் வந்து ஏழு புள்ளி இரண்டு பர்சன்ட் எடுத்திருக்காங்க.
ம்
ஸோ அதிமுக பிளஸ் பாஜக அந்த அணி வரும் பட்சத்தில் பதினைந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு கரெக்டாக வருமா? திரு பி வி ரமணா தன்னால் ஒரு ஓட்டு கொண்டு கொண்டு இருந்தாலும் ஒரு நாற்பது பர்சன்ட் அதிமுக எடுக்க முடியும். அப்படிப்பட்ட கெப்பாசிட்டி தொகுதி தான் இது. ஆனால் அதை வைத்து வெற்றி பெற முடியுமா என்றது தெரியல. விஜயால் இந்த தொகுதியில ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுத்த முடியும். ஆனால் இது பொன்னேரினா அங்க திமுக பெருசா லோக்கல் ஃபேஸ் இல்லை, காங்கிரஸ்க்கு அதிகமாக வாய்ப்பு சீட்டு கொடுப்பாங்க. பட் இங்க ராஜேந்திரன் அவர்கள் லோக்கல் லோக்கல் ஃபேஸாக நல்லா எமர்ஜ் இருக்காரு திருவள்ளூர்ல. ஸோ அப்படி இருக்கும்போது அதை தாண்டி விஜயால் எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுத்த முடியும் அப்படின்றது தான் தெரியல. நீங்க வந்து நாம் தமிழர் குரோத் இந்த தொகுதி எடுத்து போ பார்த்துட்டோம்னா, நீங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல இந்த கட்சி வந்து ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ஐம்பத்தோரு ஓட்டு தான் போய் பெறுறாங்க. ஜெயலலிதா மறைவுக்கு பிறந்த அந்த நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஏ ஏழாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நான்கு ஓட்டு பெறுறாங்க.
ம்
இருபத்தொன்னுல அப்படி டபுள் ஆகுது, பதினஞ்சாயிரத்தி சொச்சம் ஓட்டு வருது. இருபத்தி நான்குல இந்திய தனியாக ஒரு சின்ன ஒரு சருக்கம் கொஞ்சம் ஏற்படுது. இப்போ இந்த என்டிஏ கொஞ்சம் மறுபடியும் அதிமுக உடன் கூட்டணி வைப்பதால் அந்த மாற்று நினைக்கக்கூடிய வேட்பாளர் இங்க இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க கொஞ்சம் நாம் தமிழர் பக்கம் போக போகலாம். நாம் தமிழருக்கு கொஞ்சம் வாக்குகள் இன்க்ரீஸ் ஆகலாம். அதுவும் அது விஜய் ஆல ஒரு இம்பாக்டா இன்னொரு பக்கம் ஆகும். நாம் தமிழ் கொஞ்சம் லாபமும் கிடைக்கும், நஷ்டமும் கிடைக்கும். எந்த அளவுக்கு இது கிடைக்கும் தெரியல. இல்லை அந்த மாற்று வர வாக்குகள் விஜய் நோக்கி கூட போகலாம். திரு பூவை ஜெகன்மூர்த்தி ஆதரவாளர், பூவை மூர்த்தி ஆதரவாளர்கள்லாம் விஜய் பக்கம் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கு. திமுக பொறுத்த இது வந்து திமுக அதிமுக தான் இந்த தொகுதியில் ஃபைட் இருக்கும். திரு ராஜேந்திரன் வர்சஸ் பி வி ரமணா தான் இந்த முறை இருக்கும்.
நிச்சயமா.
எப்படி இருக்கும் இதை தாண்டி இப்போ நம்ம ரெண்டு கட்சிகள் தாண்டி தாண்டி ரெண்டு வேட்பாளர்கள் மத்தியில போன முறையே நாங்கள் தான் ரெண்டு ரெண்டு பேர் தான் நிற்கும் போது அவங்க என்னென்ன வாக்குறுதி கொடுத்தாங்க, இவங்க என்ன சொன்னாங்க, அதெல்லாம் வச்சு பிரச்சாரத்துல எடுத்துட்டு போய் தான் கேட்பாங்க. திமுகவோட சோசியல் பேசிங் ஸ்ட்ராங்காக தான் இருக்கு, அவங்க அமைப்பும் ஸ்ட்ராங்காக இருக்கிறதால நான் ஒரு சின்ன எட்ஜு திமுக கொடுக்குறேன். அதிமுகவுக்கும் ஒரு நல்ல வேட்பாளர் இருக்காரு, அவருக்கு நல்லாவே இன்னும் கொஞ்சம் அணிகள் நல்லா செஞ்சு செஞ்சிருந்தா செஞ்சிருந்தா இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும். இந்த தொகுதியை பொறுத்தவரை ஒருவேளை நாம் தமிழர் அதிமுக கூட்டணி வைத்தால் நாம் தமிழர் மோசமான ஃபைட் கொடுத்தாங்கன்னா அதிமுக இந்த தொகுதியில் எமர்ஜி கூட வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு.
ம்
ஸோ நாம் தமிழரால் அதிமுக பாதிப்பு நல்லாவே கொஞ்சம் ஏற்படுத்த முடியும் இந்த தொகுதியில. தவேகாவால் இந்த தொகுதியில் பெரிய ஒரு இம்பாக்ட் இருக்கும், பட் பெரிய அளவுக்கு இம்பாக்ட் இருக்கும். உதயசூரியன் நிற்கிறதால அது இம்பாக்ட் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் நினைக்கிறேன்.
இங்க தலித் சமூக வாக்குகள் இருக்கு இல்லையா, அது பரவலா வந்து தவெக பக்கம் போறதுக்கான வாய்ப்பு.
அதுதான் சொல்றேன், அது போகும்.
ம்.
அது திமுக தங்க ஸ்ட்ரக்சரை வச்சு அது எடுக்கிற ஓட்டு போட்டு எடுத்துரும்.
ம்.
ஆனா அது ஆன்டி பிஜேபி ஆன்டி அந்த ஆன்டி பிஎம்கே மைண்ட் எடுத்துரும். இதை தாண்டி கொஞ்சம் இளைஞர்கள் ஓட்டு இருக்காங்களே, அது நாம் தமிழர் போ ஓட்டு இல்லை திமுகவுக்கு ஒரு சில ஒரு சில ஆங்கிள் செக்ஷன்ஸ் வர ஓட்டு, இதுதான் தவெக போகும்.
ஆமா. ம்.
பெரிய பாதிப்பு ஏற்படுத்த இருக்காது. இதே திமுக கூட்டணி கட்சி யாரோ போட்டுருந்தாங்க உதயசூரியன் நிற்கலன்னா அதோட பாதிப்பு வேற மாதிரி. ஏன்னா அந்த ஆர்கனைசேஷன் வேற மாதிரி இருக்கணும். இது திமுகவே கண்டெஸ்ட் பண்றதை கண்டெஸ்ட் பண்ணணும் தான் நான் நினைக்கிறேன். திரு ராஜேந்தர் மறுபடியும் கண்டெஸ்ட் பண்ண நினைக்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் அது திமுகவுக்கு ஒரு பெரிய அளவு பாதிப்பு தாவேக்கால் இந்த தொகுதியில் ஏற்படுத்த முடியாது.
குறிப்பா திருவள்ளுவரை பொறுத்த வரைக்கும் இந்த மாவட்டத்திலே காங்கிரஸ் வந்து பரவலா இருப்பாங்க. காங்கிரஸுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த தொகுதி வந்து காங்கிரஸ் பக்கம் போறதுக்கான இதெல்லாம்
இல்லை, அதுக்கான வாய்ப்பு இல்லை. ராஜேந்திரன் கொஞ்சம் தெரிஞ்ச லீடர் தான். அப்படின்ற அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் பக்கம் இந்த தொகுதி போகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
ம்.
இதே கும்மிடிப்பூண்டி அந்த மாதிரி தொகுதிகள் காங்கிரஸுக்கு கொடுக்கப்படலாம்.
ம்.
அது அந்த மாதிரி கொடுக்கலாம் போடலாம். இல்லை பொன் பூந்தமல்லி கூட காங்கிரஸுக்கு கொடுக்க பூந்தமல்லி வாய்ப்புகள் குறைவு. கும்மிடிப்பூண்டி போன்ற தொகுதியை காங்கிரஸ் கொடுக்கப்படலாம் தான் நான் பார்க்குறேன்.
அதிமுக பாஜக கூட்டணிக்கு முன்பு கூட்டணிக்கு பின்பு அப்படின்னு இந்த இந்த தொகுதியில பர்டிகுலரா ஏதாவது சொல்லலாம்.
இல்லை, அதிமுகவோட ஓ ட்ரெண்ட் நம்ம பார்த்தோம் வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே எழுபத்தஞ்சாயிரம் ஓட்டு எடுத்திருக்காங்க.
ம். ம்.
நான் சொன்ன அது அது வந்து அவங்க ராங் கேண்டிடேட் போட்டு எழுபத்தஞ்சாயிரம் எடுத்திருக்காங்க. பத்தொம்போதுலேயே கொஞ்சம் அது ஓரளவுக்கு லீட் எயிட்டீன் பண்ணிட்டாங்க. அறுபத்தி பத்தொம்போதுல அதிமுக வேணுகோபால் நல்ல ஒரு கேண்டிடேட் தான்.
ம்.
இருபத்தொன்னுல வரும்போது எண்பத்தஞ்சாயிரம் ஓட்டு கொஞ்சம் வந்தாங்க. அது வந்து நீங்க பாமக ஓட்டு நம்ம முன்ன பெருசாக உள்ள வர வர வராமல் இருந்தாலும் திரு பூவை ஜ ஜெகன்மூர்த்தி அவர் கூட்டணியில் இருக்கிறதால அவர் கொஞ்சம் தலித் ஓட்டு கொஞ்சம் உள்ள கொண்டு வந்திருக்காரு. பிளஸ் பிவி ரமணா கொஞ்சம் லோக்கல் லீடரா இருந்து கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு வந்திருக்காரு. ஆனால் நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு முப்பத்தாறாயிரம் ஓட்டு தான் தேமுதிக வந்திருக்குன்னா பெருசாக ஓட்டு ட்ரான்ஸ்ஃபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாலில் ஏற்படல. ஆனா அது பிஜேபி பக்கம் கொஞ்சம் கொஞ்சம் ஓட்ஸ் நிறைய போயிருக்கு. அது நம்ம பெரிய இம்பாக்ட் சொல்ல முடியாது. ஆனால் அதிமுக பொறுத்தவரை அவங்க ஸ்ட்ரக்சர் கண்டிப்பாக இங்கே நாற்பது பர்சன்ட் எடுக்கக்கூடிய தொகுதி இல்லை, இது ஒன்று. பட் அது சஃபிஷியண்டாக இருக்குமான்றது தான் கொஷின்.
ஆனா குறிப்பா பார்க்கணும்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு ஒப்பிடும்பொழுது இது திமுகவிற்கு ஒரு பலத்தை நிரூபிக்கக்கூடிய ஒரு தொகுதியா பாத்துக்கலாம் இல்லையா?
நிச்சயமா அதான் சொன்னது, அது அது லோக்கல் கேண்டிடேட் அவங்க ராஜேந்திரன் எப்படி செயல்பா செயல்பாடு பொறுத்து இருந்த இருக்கு. ராஜேந்திரன் பதினாறு டு இருபத்தொன்னு நல்ல எதிர்கட்சியா இருக்கும், நல்ல ஒரு வளர்ச்சியை காட்டியிருக்காரு.
ம்.
அந்த வளர்ச்சியை இருபத்தொன்று இருபத்தாறு தக்க வச்சுப்பாரா அப்படின்ட்டு தான் சொல்லி என்னை பொறுத்தவரை அப்படியே இருந்தாலும் ரொம்ப எல்லாம் இருக்க முடியாது.
ம்.
அந்த அணியின் அணி பலம், அந்த சோசியல் கோலிஷன் வச்சுட்டு அவர் நாற்பத்தஞ்சு பர்சன்ட் கிட்ட எடுத்துருவாருன்னு தான் நினைக்கிறேன். விஜயோட பாதிப்பெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி அவர் எடுத்துருவாரு.
நிச்சயமா பொறுத்திருந்து பார்ப்போம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திருவள்ளூர் தொகுதி பற்றி. நன்றி.